திரும்பி வந்த அப்புறம் அவருக்கு பதவி ப பிரமாணம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. அந்த நிர்வாக குழுவை பார்த்தாக்கா அண்ணாமலையுடைய ஆர்ச் ரைவல்ஸை தான் போட்டிருக்காங்க. எச் ராஜாவை திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. அவர் கண்ணா பண்ணார் க கண்ட வார்த்தையெல்லாம் பேசுவாரா? அவர் பேச உங்களுக்கே தெரியும், என்ன வேணாலும் பேசுவார், எதை வேணாலும் பேசுவார், எதை வேணாலும் விடுவார். அவங்க அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்களுடைய ஊடகங்கள்ல அதெல்லாம் பெருசாக ஹைலைட் ஆகிட்டு இருக்கும். மக்கள் மத்தியிலேருந்து என்ன கொஞ்சம் ஒரு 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 அரைக்கா பர்சன்ட் மேலே வந்தது, அது போய் மைனஸ் போயிடும், அவ்வளோதான்.
இந்த குழுவுல தமிழிசை பெயர் வந்து இடம்பெறாம இருக்கு, என்ன காரணம்?
எந்த நான் பிராமணுமே இருக்கிற மாதிரி தெரியலைங்க. அப்புறம் எங்கே தமிழிசை வந்து தனியாக விட்டுட்டு
பட் தமிழிசை அவங்களுக்கான ஒரு இடத்தை நிரப்பணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்கல்ல ரீசெண்ட் டைம்ஸ்ல.
இங்கே தெரியாமல் போயிட்டாங்கங்க, என்ன பண்ணுறது? அப்படி தான் எடுக்கணும். இப்போ சைமன் வந்து ஜீசஸை கை விட்டு எங்கள் அப்பா முருகன்னாரு, ஜீசஸ் காலி. இப்போ ஜோ ஜோசப் விஜய் வந்து ஜீசஸ் விட்டு இது புட்டபர்த்திக்கு போகிறாரு,
சீமான் வழியில் விஜய் செல்கிறார்
செல்கிறார். ஆக ஜீசஸ் வந்து காலாவதியான கடவுள்னு தெரியும்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் கம்யூனிஸ்டுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். லண்டன்ல இருந்து அண்ணாமலை அவர்கள் அரசியல் செய்வன் என்று சொல்லியிருந்தார். ஆனா இப்போது மாறாக பாத்தீங்கன்னா ஒரு புதிய நிர்வாகி குழு அமைச்சிருக்காங்க. இனி அண்ணாமலையின் கதை அம்போவா என்ற கேள்வி வருது சார், எப்படி பாக்குறீங்க?
திரும்பி வந்த அப்புறம் அவருக்கு பதவி ப பிரமாணம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஏதோ நடக்குது. அந்த நிர்வாக குழுவை பார்த்தாக்கா அண்ணாமலையுடைய ஆர்ச் ரைவல்ஸை தான் போட்டிருக்காங்க. எச் ராஜாவை திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. எச் ராஜா திருப்பி கொண்டு வந்தால் என்ன மாதிரி நடக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே பிஜேபி மேலே இருந்த ஒரு குற்றச்சாட்டு தமிழ்நாடு தெற்கு பகுதியில் இது வளராமல் போகிறதுக்கு காரணமே பாரதிய ஜனதாவுடைய எக்ஸ்பான்ஷன் என்னன்னாக்கா பார்ப்பன ஜனதா கட்சிங்கிறது, பிரா பிஜேபிங்கிறதுக்கு பிராமின் ஜனதா பார்ட்டி அப்படிங்கிறது அது பேர். அதெல்லாம் அந்த இதெல்லாம் மாற்றி கொஞ்சம் இந்த தமிழிசையை கொடுத்த போது சரி அது வந்து பிற்படுத்தப்பட்ட மற்ற மக்களுக்கும் அது வந்து வேலை செய்யுங்கிற மாதிரி ஒரு இது தமிழிசை நல்லாவே கொண்டு வந்தாங்க. அவங்க பேர் வந்துக்கிட்டு இருந்த உடனே இந்த எச் ராஜா குரூப் அவங்கள திட்டங்கள் போட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. எல்முருகன் வந்து சில இதெல்லாம் செஞ்சு பார்த்தாரு, அவரையும் இருக்க விடாமல் அடித்தாங்க. அண்ணாமலை வந்து இவங்களே அடித்து தள்ளினார். அடித்து தள்ளி பாஜகவுக்கு ஒரு சமூக நீதிக்காக போராடுற கட்சிங்கிற மாதிரியான ஒரு ஒரு தோற்றத்தை அவர் உருவாக்கினார். அதில் வெற்றியும் பெற்றார் அவர். இப்போ அவர் அமிச்சிட்டு மறுபடியும் எச் ராஜா வந்துட்டதுக்கு பிறகு பழைய குருடி கதவை திரட்டி நான் அங்கேயே போயிடுச்சு, அவ்வளோதான். பாஜக ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க, பேக் டு ஸ்கொயர் ஒன். இனிமேல் த கவலை இல்லை. அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்களுடைய பத்திரிகைகளோட பாஜகவுடைய வேலை முடிஞ்சு போயிடும். அவர் கண்ணா பண்ணார் க கண்ட வார்த்தையெல்லாம் பேசுவாரா? அவர் பேச உங்களுக்கே தெரியும், என்ன வேணாலும் பேசுவார், எதை வேணாலும் பேசுவார், எதை வேணாலும் விடுவார். அவங்க அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்களுடைய ஊடகங்கள்ல அதெல்லாம் பெருசாக ஹைலைட் ஆகிட்டு இருக்கும். மக்கள் மத்தியிலேருந்து என்ன கொஞ்சம் ஒரு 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 அரைக்கா பர்சன்ட் மேலே வந்தது, அது போய் மைனஸ் போயிடும், அவ்வளோதான். பாஜகவுடைய எதிர்காலம் கேள்விக்குறிது.
இந்த குழு அமைச்சதற்கு அண்ணாமலை அனுமதி பெற்று அமைச்சிருப்பாங்களா, இல்ல இவருக்கு தெரியாம டெல்லி மேலிடமே டிசிஷன் எடுத்துட்டாங்களா?
அவரை லண்டன் போகிறதுக்கு காரணமே இது மாதிரி நம்ம அவரை ஓரம் கட்டிட்டது தாங்க. அதை வெளியில் சொல்லாமல் அவர் க கௌரவத்தை காப்பாற்றிக்கிட்டார். அவர் அவர் வந்து ஏ அதிகாரம் இல்லாத தலைவராக அவர் சுற்றிக்கிட்டு இருந்தாருங்க. அதுதான் உண்மை. அவராக வந்து நான் இன்னும் இருக்கிறேங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு போக்கு காட்டிக்கிட்டு உங்ககிட்ட எல்லாம் பேச்சு ஏமாற்றிக்கிட்டு தான் நம்மளெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருந்தார். அவர் பதவி எப்போ பிடிங்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் இப்போ அதனால தான் அவர் லண்டன் மேல் படிப்புக்கு போகிறேங்கிறாரு. அதை லண்டனில் போய் என்னத்தை படிக்க போகிறார் அதெல்லாம் அது அவர் சொந்த விஷயம், அது எதுக்காக போகிறாரு என்னங்கிறது அவருக்கு தான் தெரியும். அதனால் அவர் போகிறதே வந்து ஏறத்தாழ ஒரு அரசியல் கதை முடிஞ்சு போன மாதிரி தான் எனக்கு படுது. இப்போ பாஜகவுடைய கதையும் முடிஞ்சு போன மாதிரி தான். இவர் ஏதோ கொஞ்சம் ஸ்டண்டெல்லாம் சிலதெல்லாம் அடித்து சா அடித்தட்டு மக்கள் மத்தியிலையும் இதை பிஜேபியுடைய பேரை கொஞ்சம் கொண்டு வந்ததில் வெற்றி அடைஞ்சாருங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கி அது போயிடும். எச் ராஜா ஒழிச்சு கட்டிட்டு தான் மறுவலை பார்ப்பார்.
இந்த குழுவுல தமிழிசை பெயர் வந்து இடம்பெறாம இருக்கே, என்ன காரணம்?
எந்த நான் பிராமணனுமே இருக்கிற மாதிரி தெரியலிங்க. அப்புறம் எங்கே தமிழிசை வந்து தனியாக கூப்பிட்டுக்கிட்டு
பட் தமிழிசை அவங்களுக்கான ஒரு இடத்தை நிரப்பணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்கல்ல ரீசெண்ட் டைம்ஸ்ல.
இருக்குது, தெரியாமல் போயிட்டாங்கங்க. என்ன பண்ணுறது, ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறாங்க, ஓரம் கட்டிட்டாங்க. தமிழிசை வந்து அந்த கட்சி பிரமாதமாக பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அதனால தானே வந்து நம்ம இருந்து உருவாக்க முடியாத ஒரு விஷயம்னு அந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க பிளான் போட்டு அந்த மாளுக்கு வெளியே அமிச்சாக்கா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு கவர்னர் போஸ்ட்டுன்னு ஆசையை காட்டி வெளியே அமிச்சாங்க. கவர்னர் போஸ்ட் கொடுக்கும்போது அரசியல் இது நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு தான் கவர்னர் போஸ்ட்டுனாவே அரசியல் அரசியலேருந்து ரிட்டையர் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு தான் கவர்னர் போஸ்ட் கொடுப்பாங்க, ராஜ்யசபா கொடுப்பாங்க.
ஒட்டு மொத்தமா புறக்கணிக்கிறாங்க. அப்ப
அப்போ தமிழிசையை உடனே வெளியே அந்த அம்மா நல்லா பண்ணிட்டு வந்தது. அந்த அம்மாளுக்கு ஜாதி பேக்ரவுண்ட் வேறு இருந்ததுனால நல்ல ஒரு விளம்பரம் நல்லா கிடைச்சது. பெண்ணுங்கிறது பல்வேறு வகையான ப ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு இருந்தது. ஒரு டாக்டரு, ஒரு பெண், ஒரு இந்த சமுதாயத்தை பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவங்க, வளமிக்க ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க, எவ்வளவும் அவங்க சேர்ந்து இருந்ததுனால அவங்க நல்லாவே கொண்டு வந்தாங்க. அதை த இவங்க இருந்து கட்சி மேலே போயிடுச்சுன்னாக்கா நமக்கு இடம் இருக்கான்னு சொல்லி அந்த மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு வெளியே அமிச்சாங்க. அது அதுக்கப்புறம் வந்த அண்ணாமலை இவ அதை விட ஆபத்தான சமயம் சேர்ந்தார். இவங்களை அடையாளம் தெரியாம போட்டார். எச் ராஜாவை கடந்த மூணு வருஷம் நமக்கு யாருன்னு கூட ஞாபகம் இல்லையே. போனவர் போனவர் தானே. இப்போ பாருங்களேன், எப்படியோ பிடிச்சி கிடிச்சு. அதுதாங்க பெரியார் சொன்னார், பாம்புக்கு த வாலாடிக்கிட்டு இருக்கவர்களும் பாம்புக்கு விஷம் இருக்குதுன்னு அர்த்தம். அதே தான் மூணு பர்சன்ட்டுக்காரர்களும் அவ்வளோ சுலபமெல்லாம் இது பண்ணுவாங்க. பாருங்களேன், ரவுண்ட் அடிச்சு மறுபடியும் அவர் தானே வந்து உட்காந்துருக்காரு. அதுதான் மூணு பர்சன்ட் சாமர்த்தியம்.
மோடி என்றாலே ஒரு சர்வாதிகாரி என்ற ஒரு குற்றச்சாட்டை எல்லாரும் வைக்கிறாங்க. ஆனா அதே மோடி அவர்கள் மகாராஷ்டிராவுல சிவாஜி சிலை உடைந்து விழுந்ததுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அவரு அபசகுணமாக நினைக்கிறாரு. மன்னிப்பு நம்மகிட்ட கேட்கல, சிவாஜியிடம் மன்னிப்பு கேட்கிறேன்னாரு. நம்ம பொதுமக்கள்கிட்டயோ இதுக்கிட்டயோ யாருக்கிட்டையும் கேட்கல. சிவாஜி அவருக்கு அது ஒரு தோ அது சனாதனத்தை நம்புறவர். ஒரு சிலைக்கு சிலையை வச்சாவே சிலைக்கெல்லாம் சில ஜாதகங்கள் உண்டுன்னுவாங்க.
நேரு தான் இருந்த வரையிலும் தனக்கு சிலை வைக்கிறத அவர் அனுமதிக்கவே இல்லை. ஏன்னா நேருவுக்கு ஜோசியம் பார்க்கறதுக்கு நல்லா தெரியும், அவர் ஒரு பிராமணர் தானே, நல்லா தெரியும். அதனால் சிலை வைக்கிறத அவர் அனுமதிக்கவே இல்லை. மீனாகுமாரிங்கிற ஒரு நடிகை அவருக்கு சிலை வைக்கிறதுக்கு எவ்வளோ இது பண்ணாங்க. அவர் அவர் எவ்வளோ தடுத்தும் கேட்காம பாம்பேயில் இப்போ இங்கே கத்திப்பாராவில் அந்த சிலை தான் வச்சாங்க. நேரு இப்படி கையில் இப்படி இது புறா ஒன்று உட்காந்துக்கிற மாதிரி ஒரு சிலை பண்ணி இந்த மாதிரி வச்சிருச்சு. வச்ச உடனே நேரு அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிட்டார். அவர் பயந்தது உண்மையாச்சு. அதே மாதிரி தான் கலைஞருக்கு சிலை வைக்கும்போது வேண்டான்னு எவ்வளவோ சொன்னாங்க. அண்ணாவுக்கு சிலை வைக்கும்போது, அண்ணா உயிரோடு இருக்கும்போது எம்ஜிஆர் வைக்கும்போது எவ்வளவோ சொன்னாங்க. பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு நான் பேசுகிறேன். அப்போ வந்து முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அண்ணா வந்து ஆட்சியில் இருக்கும்போதே அவருக்கு சிலை வச்சாங்க. சிலை வச்சு ஆறாவது மாதம் அண்ணா இறந்து போயிட்டார். அதே தான் கலைஞருக்கு வந்து புகாரி ஹோட்டல் பக்கத்தில் சிலை வச்சாங்க. சிலை வச்ச உடனே அவருடைய பதவி போச்சு, பதவி போச்சு. அதனால் சிலைக்கு ஒரு ஜாதகம் இருக்கும்னுவாங்க. அதனால தான் பெரிய பல பெரிய தலைவர்கள் வந்து தனக்கு தான் உயிரோடு இருக்கும்போது சிலை வைக்கிறத அனுமதிக்காமல் இருந்தாங்க. இதெல்லாம் வந்து உலகம் முழுவதிலும் உள்ள ஒரு மூட நம்பிக்கை. அது சில சில சிலைகளை வைக்கவே கூடாதுன்னுவாங்க. சில தலைவர்களுடைய சிலையெல்லாம் வச்சுக்கணும் ரொம்ப ஆபத்துன்னுவாங்க. அது மாதிரி சில பேருடைய இதெல்லாம் உண்டு. அதில் சிவாஜியை பற்றி அப்படி சொல்லுவாங்க, சிவாஜிக்கு சிலை வைக்கிறதெல்லாம் அவ்வளோ நல்லது இல்லைன்னுவாங்க. அது
அந்த காரணத்தால் தான் உடைந்து விழுந்ததோ?
அது இதில் வந்து குற்றவாளி யாருன்னா அந்த சிற்பி. என்னத்தில் சிலையை செஞ்சான்னு யாருக்கு தெரியும்? ஏங்க காத்தடிச்சு கீழே விழுந்து சிலை உழுவுறதா? என்னங்க அக்கிரமமாக இருக்குது, கேள்விப்படாத விஷயமா இருக்குது. ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லி மண்ணு கிண்ணெல்லாம் போட்டு க கிடைச்சதெல்லாம் போட்டு களிமண் பண்ணி பொம்மை குழு செய்கிற பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுவிட்டு போயிருக்கான். ஏமாத்திருக்கிறான் அவங்க காசை வாங்கி. அந்த சிற்பியை பிடிச்சி உதைக்கணும், உதைக்கணும், அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்களை உதைக்கணும். அது அது ஆனால் அது வந்து அபசகுணம்னு தான் நினைக்கிறாங்க. இப்போ வந்து தேர் திருவிழா நடக்குதுன்னு வைங்க, தேர் தீ பிடிச்சதுன்னு வச்சுங்க, அது அது ஊருக்கே கெடுதல்னுவாங்க. ஒரு பெரிய திருவிழா நடக்கும்போது அந்த திருவிழா நடக்க முடியாமல் ஒரு தடங்கள் வந்ததுன்னா ஊருக்கு கெடுதல்னுவாங்க. அது மாதிரி தான் இது. இந்த சிலை விழுந்ததுல அவருக்கு பயம் வந்துருச்சு. அதனால தான் மன்னிப்பு நான் தப்பு பண்ணியிருந்தேன் என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லி அவர்கிட்ட கே கேட்டுக்கிட்டார்.
இது அரசியல் காரணங்களா இருக்குமோ? மகாராஷ்டிராவில் தேர்தல் வர இருக்கு.
காற்றுல அடிச்சு விழுந்தது எல்லாரும் பார்த்துருக்காங்கங்க.
இல்ல, மோடி அவர்கள் மன்னிப்பு கேட்டதை சொல்றேன்.
மன்னிப்புக்கு வேறு வழி இல்லையே. மகாராஷ்டிரா மக்கள் கோவிச்சு போயிருக்கிறாங்க. இவ்வளோ மட்டமான மெட்டீரியலில் சிலை செஞ்சு சிவாஜி அவமானப்படுத்திருக்குன்னு அவங்க பேசுவாங்க. எதிர்கட்சி சும்மா இருப்பாங்களா? இது ஒரு பெரிய வாய்ப்பு இல்லை, அருமையாக கொடுத்துருக்காரு, லட்டு மாதிரி கொடுத்துருக்காரு, பேசிவிட்டாங்க. ஏற்கனவே அங்கே வராதுங்கிற மாதிரி கருத்து கணிப்பெல்லாம் வருது. தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய சக்தியை முழு சக்தியை பிரயோகப்படுத்தின அதனுடைய மகாராஷ்டிராவில் வந்து பாஜக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. அது இப்போ யார் அவர் நிர்மல் குமார் அவர் பேர் என்ன, தேர்தல் ஆணைய தலைவர் ஏதோ நிர்மல்குமார் என்னமோ பேர், என்னமோ குமார்.
ஆமா, குமார் சம்திங் ஏதோ,
அவர் வந்து தன்னுடைய சக்தியை முழுக்க ப பிரயோகப்படுத்தி எல்லா வேலையும் தகல்பாச்சி வேலையும் செஞ்சால் தான் பாஜக தான் கரை தேத்த முடியும்.
ராஜீவ்குமார் சொல்லிட்டு.
ராஜீவ்குமாரோ என்னமோ அவர் அதை பார்க்கணும். இன்றைக்கி இருக்கிற மைனாரிட்டி அரசாக இருக்கிற நிலைமையில் வந்து அவரால் அவ்வளோ தூரத்துக்கு செயல்பட முடியுமான்னு தெரியல. ஏற்கனவே அமலாக்கத்துறை வந்து பல இடங்களில் வந்து மோடியை காலை வாரிக்கிட்டு இருக்கிறாங்க. பல பேர் வந்து ஜாமீன் வாங்கிட்டு வெளியே போகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நேரம் அது டைம் is up, அவ்வளோதான். அது
எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று தான் வழிபடுவாங்க. மேபி இப்போ விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறாரு, ஆனா அவர் சென்றிருப்ப இடம் பாத்தீங்கன்னா சீரடி சாய்பாபா கோயிலுக்கு சென்றிருக்காரு. இதன் மூலியமா நமக்கு வர கேள்வி என்னன்னா, சீரடி சாய்பாபா தான் விஜய்க்கு குலதெய்வமான்ற கேள்வி இருக்கு சார்.
குலதெய்வம்னு இல்லை, இதெல்லாம் வச்சு வந்து தன்னை வந்து ஒரு குறிப்பிட்ட மச மதத்தை சேர்ந்தவருங்கிற அடையாளத்தை இது பண்ணிக்கிறதுக்காக. இப்போது சி சைமனுங்கிறவர் என்னத்துக்கு சீமான் ஆனார்? தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறதுக்காக. கடவுளே கை விட்டார். ஜே ஜீசஸ் பேரை சொன்னால் போனி ஆகாதுன்னு சொல்லிவிட்டு அவரே கை விட்டுட்டு என் அப்பன் முருகன் போனார். அது மாதிரி தான் இப்போ இவர் பார்த்தாரு ஜீசஸ். அதுலேருந்து ஒன்று என்ன தெரியுதுன்னா, கிறிஸ்தவர்கள் ஜீசஸை நம்புவதில்லைன்னு தெரியுது. அதுதான் நமக்கு தெரியும்.
நம்ம அப்படி பார்க்கணுமா?
அப்படிதான் எடுக்கணும். இப்போ சைமன் வந்து ஜீசஸை கை விட்டு எங்கள் அப்பா முருகன்னாரு, ஜீசஸ் காலி.
ம் ம்
இப்போ ஜோ ஜோசப் விஜய் வந்து ஜீசஸ் விட்டு இது புட்டபர்த்திக்கு போகிறாரு,
சீமான் வழியில் விஜய் செல்கிறார்,
செல்கிறார். ஆக ஜீசஸ் வந்து காலாவதியான கடவுள்னு தெரியுது. அது கிறிஸ்தவர்கள் தான் அது பதில் சொல்லணும்.
ம்
உங்கள் கடவுளை கை விட்டுட்டு போகிறாங்களப்ப என்னன்னு கேட்கணும்.
ஓகே. சமீபத்தில் கூட விஜய் அவர்கள் வந்து அவருடைய அம்மாவிற்கு சாய்பாபா கோயில் வந்து கட்டி கொடுத்திருந்தாரு அம்பத்தூர்ல. இந்த நிகழ்வுலாம் எப்படி எடுத்துக்கிறது அவரு?
இல்லை, அவங்க அம்மா ஹிந்து, அவங்க அப்பா தான் கிறிஸ்டின், அவங்க அம்மா ஹிந்து. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அந்த அங்கே போனது அவங்க அம்மாவுடைய இன்ஃப்ளூயன்ஸாக கூட இருக்கலாம்.
ரீசெண்டா பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, விஜய் அவர்கள் கட்சி தொடங்குவதை நம்ம எளிதாக எடுத்துக்க கூடாது சொல்லியிருந்தாரு. இதன் மூலியமா திமுக விஜயை பார்த்து பயப்படுகிறதோ என்ற கேள்வி இருக்கு சார்.
ஏன்னா எல்லா எலெக்ஷன்லையும் ஒரு கண்டினியூஸாக என்ன வெற்றிகள், எத்தனை வெற்றிகளை குவிச்சிருக்கிறாரு, எத்தனை எம்எல்ஏக்கள், எத்தனை எம்பிக்கள். அவர் பேச்சை கேட்டு தான் நாடே ஆடி அடங்கிக்கிட்டு இருக்குது. அப்புறம் திமுக பயப்படாம என்ன பண்ணும்? அவ்வளோதான்.
இல்ல, திமுகவின் அமைச்சர் தான் சொன்னாரு.
இதில் அமைச்சர் சொல்கிறாரு, அவர் அவருடைய விஜய் மேலே அவருக்கு இருக்கிற பாசத்தை காட்டு. இதுவரையிலும் எலெக்ஷனே நிற்கல, ஒரு எலெக்ஷன் நிற்கல. அவர்கிட்ட தொண்டர்கள் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல, நிர்வாகிகளை கூட போடலை. ஒரு கட்சிக்கான கொள்கைன்னு முதல்ல சொல்லலை, கட்சிக்கான கொடியும் இப்போ தான் தோணி தொலைங்கி இது பண்ணிட்டு இதையும் கூட மாற்ற போகிறாருன்னு சொல்கிறாங்க. ஒரு மாநாடு நடத்தலை, ஒரு பொதுக்கூட்டம் போடல, ஒரு போராட்டம் நடத்தலை, எதுவுமே இல்லை. பேரை வச்சதை தவிர இன்றைக்கி வரலும் விஜய் அரசியலுக்கு வந்தாரா இல்லையான்னு கூட யாருக்கும் தெரியல. அப்படி இருக்கும்போது அவரை வந்து திமுக கண்டு பயப்படுதுன்னு உங்கள் ஆட்சியை சொல்லிக்கிறீங்க, கேட்டுக்க வேண்டியது.
ஒரு ஃபெமிலியர் ஃபேஸு, நிறைய ஃபேன் பேஸ், இதெல்லாம் பார்த்து திமுக அஞ்சுதோ?
ஆமாம், அதான் அதுதான் பயப்படுறாங்க.
ஓகே, பயப்படுறாங்க.
ம். இன்னொரு பக்கம் formula one car race Udhayanidhi அவர்களால் கொண்டு வரப்பட்டது. ஆனா எல்லா எதிர்கட்சிகளுமே பாத்தீங்கன்னா எதிர்க்கிறாங்களே, இது நியாயமா?
ஆமாம், எதுக்கு தான் செய்வாங்க? எப்படி இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து தம சென்னையினுடைய பேரை கொண்டு போயிட்டார்ல. கார் ரேஸுக்கு வந்து உலகம் முழுவதும் நடக்கிறது. இன்றைக்கி சென்னை பேர் வந்து கார் ரேஸ் நடக்கிற உலகம் பூரா முழுக்க பரவி இருக்குது. கிராண்ட் பிரிங்கிற ரேஸ் வந்து உலகம் முழுவதும் நடக்குது. கார் ரேஸ் ஓட்டுறவங்கெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் பாப்புலாரிட்டி. கிரிக்கெட் ஆடுற அருப்புக்கோட்டையிலையும் தேவக்கோட்டையிலையும் நடக்கிற ஒரு கிரிக்கெட்டை வந்து அதை ஆடுறவனுக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்குற ஊரில் இன்டர்நேஷ்னல் கேம் வந்ததுன்னா அவங்க அந்த மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு பயம் வந்துருச்சு. இதெல்லாம் பாப்புலர் ஆச்சுன்னா நம்ம கேம் என்ன ஆகுங்கிறது தான். அதுக்காக வர்றது தானே. அந்த மூ கிரிக்கெட் இருக்கிற வரலும் எந்த கேமையும் அவங்க இருக்க இங்கே வர விட மாட்டாங்கங்க. அதுக்காக எதிர்ப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஃபார்முலா காரெல்லாம் இங்கே வந்துருச்சுன்னா என்ன ஆகுது?
உதயநிதி கொண்டு வரப்பட்டது சரின்னு சொல்ல வரீங்க.
ஏற்கனவே வந்துருச்சுங்க. உதயநிதி கொண்டு வரலீங்க. இருங்காட்டுக்கோட்டையில் வந்து ஃபார்முலா கார் ரேஸுக்கான இது இருக்குதுங்க, ட்ராக் இருக்குதுங்க, இன்டர்நேஷ்னல் ரேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இது புதுசு இல்லை. கொரோனா டைமில் அதெல்லாம் நின்று போச்சு, எல்லாம் நின்று போன மாதிரி நின்று போச்சு. இருங்காட்டுக்கோட்டையில் இன்னும் இருக்குது. அது நாளைக்கு ரேஸ் நடத்தலாம். அது அதுக்கு முன்னாடியே வந்து காங்கிரஸ்காரர் காலத்தில் வந்து இதுக்கிட்ட எண்ணூரில் நடந்தது, ரெட் ஹில்ஸில் நடந்தது ரேஸ். நாங்கள்லாம் போய் பார்த்துருக்கோம். எங்களுடைய நண்பர்கள்லாம் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதியில் நடத்தணுமான்ற கேள்வி வைக்கிறாங்க.
அது இந்த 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 ரேஸ் வந்து அந்த மாதிரி நடத்துகிற ரேஸ். ஒரு போக்குவரத்து இருக்கிற இடத்துல வந்து ட்ராக்குக்கு வருவாங்க. அதுதான் அந்த ரேஸுடைய இது. அதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து இதனால் என்ன இன்றைக்கி நடக்குது. சென்னையில் எத்தனை இடத்துல போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அப்படியே இது இதாச்சு, அதை சொல்லுங்க பார்க்கலாம். மீடியாவிலேருந்து தானே வர்றீங்க. அந்த பகுதியிலெல்லாம் நடக்கக்கூட முடியலைங்க, போகக்கூட முடியலைங்க, அதான் ஆச்சா? ஒரு தகவலையும் காணுமே. ரேஸ் நடந்தது கூட சரியா தெரியலையா.
திமுகவின் அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சராக இருக்க திரு சேகர் பாபு அவர்கள் முழு நீள ஆன்மீகவாதியா மாறிட்டாரா இல்ல ஆர் எஸ் எஸ் ஆதரவாளரா மாறிட்டாரா?
அவர் ஆன்மீகவாதி தாங்க. அவர் அதிமுகவிலிருந்து வந்தவருங்க. அவங்களுக்கு வந்து அதிமுகவில் வந்து கடவுள் மறுப்புங்கிறது கிடையாது. எம்ஜிஆரை வந்து கொல்லூர் மூகாம்பிகை வாழெல்லாம் கொடுத்தவர், கும்பிட்டவர். ஆனால் ஒரு வகையில் எம்ஜிஆர் எப்படி இதுன்னு சொல்லலாம்னாக்கா, நாத்திகவாதி, அதாவது ஆன்மீகத்தை பெருசாக பேசாதவர்னு சொல்லலாம்னாக்கா, அவருடைய சினிமாக்களில் நீங்கள் வந்து கடவுளை பார்க்க முடியாது. அவர் ஒரே ஒரு படத்தில் தான் முருகன் வேஷம் போட்டார். அதாவது பிரபல ஆனதுக்கு பிறகு தனிப்பிறவிங்கிற படத்தில். அதில் தியேட்டரை ஓன்னு சிரித்தாங்க. சிரித்ததுக்கப்புறம் அந்த வேலைக்கு அவர் போகலை. அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான் வேடத்தில் போட்டு உரிமை குரல் இல்லை காக்கும் கரங்களோ என்னவா என்னவோ படம், உழைக்கும் கரங்கள், அந்த படத்தில் வந்து டான்ஸ் ஆடுவார். அந்த டான்ஸ் பிரமாதமாக சிவதாண்டவம் ஆடுவார். அது ரெண்டில் தான் அவர் வந்து அவருடைய படங்களில் வந்து பக்தி கருத்துக்கள் வரவே வராது. அதிலெல்லாம் அவர் ஜாக்கிரதையாக இருந்தார். அதிலெல்லாம் அவர் ஜாக்கிரதையாக இருந்தார். பட் கட்சிக்காரர்களை வந்து எல்லாம் அதிமுகவில் வந்து நெத்தியில் திருநீர் இல்லாதவனை காட்டுங்க பார்க்கலாம்.
அது பழனிசாமி நல்லா திருநீர் வச்சு அதில் பொட்டெல்லாம் வச்சு அப்படி பக்திமானா தானே வர்றாரு. பன்னீர்செல்வம் அதுக்கு மேலே பெரிய பட்டை தீட்டிடுவார்.
ஆனா திமுகவில் இருந்து கொண்டு இது போல செய்வதனாலதான் கொள்கையில இருந்து மாறுறாங்களான்ற கேள்வி வைக்கிறாங்க.
திமுக வந்து ஆட்சிக்கு வந்துருச்சுங்க. பக்திமான்களுக்கு அவங்க தான் ஆட்சி நடத்துகிறாங்க. அவங்களுக்கு நம்ம சோறு போட்டு தான் ஆகணும். நீ பக்தி என்னுடைய கொள்கைக்கு அப்பாற்பட்டவன்னு சொல்லி எதிர்கட்சியெல்லாம் கொண்டு போடலாங்கிறீங்களா? மோடி மோடி பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க. அவர் தான் அந்த வேலையை செய்வார். முஸ்லீம்களே இருக்கக்கூடாது, கிறிஸ்தவர்களே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தீர்த்துக்கிட்டு ஒழிச்சுக்கிட்டு, அதான் நான் பொக்லைனை வச்சுக்கிட்டு முஸ்லீம் வீடுகள்லாம் போய் இடிக்கிறதெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் ஏன் நடக்குது? இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது இது திருஞான சம்பந்த வேலை. இது சமணர்கள்லாம் கழுவில் ஏற்றி கொண்ட வேலையெல்லாம் பண்ணாங்க. அவங்ககிட்ட இருந்து தமிழை காப்பாற்றுறதுக்கு அவ்வளோ படாத பட பட வேண்டியிருந்தது. எங்கெங்கேயோ ஒழிச்சு வச்சிருங்க தமிழ் ஓலைச்சுவடிகள்லாம் கொண்டு வந்தாங்க. ஓவே சாமிநாதையர், சேலம் சிங்காரம், சேலம் சுப்பராய முதலியார், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே க காணாமல் போன சுவடிகள்லாம் ஏன் காணாமல் போச்சு? திருஞான சம்பந்தம் அத்தனை தமிழ் ஓலைச்சுவடிகளையும் இது அனல்வாதம் புனல்வாதம்னு சொல்லி ஆத்துலையும் நெருப்புலையும் போட்டு கொளுத்தி ஒழிச்சு கட்டினால தமிழ் நூல்களை எல்லாம் கஷ்டப்பட்டு திருக்குறள்லாம் காப்பாற்றினாங்கல்ல, ஐம்பெரும் காப்பியங்கள்லாம் காப்பாற்றினாங்கல்ல. அந்த அளவுக்கு திருஞான சம்பந்தம் தமிழை ஒழிக்கிறதுக்கு அவ்வளோ அட்டகாசம் பண்ணான். அது மாதிரி இன்னைக்கு இருக்கிற மோ மோடி கிட்ட இருந்து எல்லா இனத்தவர்களையும் காப்பாற்ற வேண்டிய நிலைமையில தானே பாஜக அப்படித்தானே இருக்குது. மணிப்பூரில் என்ன பண்ணாங்க? ஒரு பட்டியலினத்தையே ஒழிச்சு கட்ட பார்த்தாங்கல்ல, அடிச்சு ஒழிச்சு என்ன இன்னைக்கு வரலாம் அந்த பக்கம் போக முடியலையே. அப்படி நடத்த சொல்றீங்களா திமுகவை? ஆட்சிக்கு வந்தாச்சு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்
கூட்டணி கட்சிகளை விமர்சிக்கிறாங்களே, கூட்டணி கட்சிகளை விமர்சிக்கிறாங்களே.
ஆமாங்க, பக்தி மார்க்கத்துக்கு போயிட்டியான்னு கேட்குறாங்க. அது தேவையான கேள்விதான். பக்தி மார்க்கத்துக்கு போகல, பக்தி மார்க்கத்தில் இருக்கவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறோம், அவ்வளோதான். அது இப்படியும் எடுக்கலாம், அப்படி எடுக்கலாம். சேகர் பாபு வந்து நம்ம வந்து அவர் வந்து திமுக நம்ம எடுத்துக்க முடியாது. அவர் தி திமுகவுக்கு வந்திருக்கார், அதிமுகவில் இருந்தவர் தான் அவர். அவங்களையெல்லாம் வந்து கடவுள் மறுப்பை எடுத்துக்கோன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. கடவுள் மறுப்புங்கிறது வந்து திராவிட இயக்கத்தினுடைய ஒரு கொள்கை. அதை வந்து எல்லாராலையும் ஏற்றுக்க முடியாது. கடவுள் பெரியார் வந்து கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன், கடவுளை நம்புகிறவன் முட்டாள்னெல்லாம் சொன்னார். அண்ணா வந்து காம்ப்ரமைஸுக்கு போனார். தேர்தல் தேர்தல் அரசியலுக்கு வந்த பிறகு அண்ணா காம்ப்ரமைஸ் போனார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு இறங்கிட்டார். நீ யாரை வேணாலும் கும்பிட்டுக்க. அப்புறம் இன்னொன்று சொன்னார் அண்ணா, நான் வந்து திருநீர் அணியாத இந்து, சிலுவை அணியாத கிறிஸ்தவன், கைலி அணியாத முஸ்லீம் அப்படின்னார். அது மாதிரி எம்மதமும் சம்மதம்னார் அவர். அந்த அளவுக்கு அவங்க காம்ப்ரமைஸுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கடவுள் மறுப்புங்கிறது வந்து நீங்கள் வந்து அவ்வளோ சுலபம் கிடையாது. நாத்திகம் பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியம் வேணும். கோழைகள்லாம் நாத்திகம் பேச முடியாது. பயந்து நிலக்கிறோன்னாக்கா கடவுளே காப்பாற்று, பயத்தில் கத்துறத தைரியம் இருந்தாக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போவாங்க. கண்ணதாசன்ற ஒரு ஆசாமி எழுதினார், தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னன்னாரு. அப்புறம் அவர் தான் அந்த தன்னை நம்புகிற தைரியமெல்லாம் போய் தயாளனை சீதாராமான்னு கதை இது பண்ணி க போட்டு பட்டு தீட்டிட்டு போனார். கோழையானார், பக்தியானார், அவ்வளோதான். கோழைகள் தான் பக்திமானாவே கோழைன்னு தான் அர்த்தம். தன்னை நம்புகிற தைரியம் இல்லை, கடவுளை காப்பாற்றணுமோ உனக்கு உன் மேலே ஒரு நம்பிக்கை இல்லை, அவ்வளோதான். இது என்னுடைய வாதம். அதே மாதிரி கஷ்டம் எனக்கு வந்ததுன்னா நான் என்னவா இருப்பேங்கிறது கடைசி நிமிஷத்தை தான் தெரியும்.